ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம T Nagar Ranganathan street Saravana store தாங்க. இங்கே வந்து என்னென்ன stainless steel items, plastic items என்னென்ன இருக்குன்னு பார்க்கலான்னு ஒரு ரவுண்டு வந்திருக்கோம். இந்த பிளேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் குவாலிட்டியில் இருந்தது, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ருபீஸு. இந்த மாதிரி நம்ம யூடியூப் சமையல் கிச்சன் வீடியோஸ்க்கெலாம் டிஸ்பிளே பண்ணுற மாதிரி நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருந்தது பிளேட்ஸ்லாம். எல்லாமே டுவெண்ட்டி நைன் ருபீஸு அதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த ட்ரேலாம் ரொம்ப அழகாக இருந்தது, டூ லெவன் தான். அதை தாண்டி போனீங்கன்னா இது ஃபுல்லாகவே stainless steel tiffin boxes and அந்த அடுக்கு சட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்தது. டிஃபன் பாக்ஸ்லேயே அவ்வளோ ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. டிஃபன் பாக்ஸ் வந்து ரொம்ப திக்காக நல்ல குவாலிட்டியில் இருக்குதுன்னா two hundred, two twenty, two fifty அந்த ரேஞ்சில் இருக்குது. கொஞ்சம் தக்கையாக வேணும், வெயிட்டே வேண்டாம், சும்மா ஒரு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குற மாதிரி அப்படின்னா fifty rupees, forty five rupees அந்த ரேஞ்சில் கூட இருக்குது. இதெல்லாம் வந்து நல்ல வெயிட்டாக இருந்தது, குவாலிட்டி சூப்பராக இருந்தது. டிஃபன் பாக்ஸஸ் தான் ஒரு செக்ஷன் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. இந்த ரோ ஃபுல்லாகவே டிஃபன் பாக்ஸஸ் தான், சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி ரொம்ப சூப்பர் குவாலிட்டிலையும் இருக்குது. இல்லை வெயிட்லெஸ்ஸாக வேணும் எனக்கு ஜஸ்ட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு போதும் அப்படின்னா அதுக்கான டிஃபன் பாக்ஸஸும் இங்கே இருக்குது. இந்த சைட் பார்த்தீங்கன்னா அரிசி அளக்கிற அந்த ஆலாக்கெலாம் இருந்தது, டூ ஹண்ட்ரட் லெவன் ருபீஸ் அந்த ரேஞ்சில் இருந்தது. இதெல்லாம் வந்து இதில் வந்து அந்த ஃப்ரூட் பேஸ்கெட் வந்து ரொம்ப அழகாக இருந்தது, டூ நைன்ட்டி ஒன் ருபீஸ் அது. இந்த மாதிரி நிறையவே கூடைங்க மாதிரி இருக்குது. ஸ்டெய்னர்ஸ் இருந்தது, இந்த மாதிரி குட்டி குட்டி வாளி இருந்தது, நல்லா இருக்குது, ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ஆனால் வெயிட்டாக இருந்தது. அதுக்கான ப்ரைஸ் தான் அதுக்கு கொடுத்துருக்காங்க, ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். நிறைய சொம்பு இருந்ததுங்க. அதாவது குண்டு சொம்பு, அந்த சொம்போட விளிம்பு வாய் வந்து ஒன்று வந்து நல்லா அகலமாக இருக்கிற மாதிரி, ஒன்று ஒடுக்கமாக இருக்கிற மாதிரி நிறையா இருந்தது. குட்டி குட்டி சொம்பெல்லாம் இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. இந்த சைடு எல்லாமே வுட் ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கரண்டிலாம் போட்டு வைக்கிற ஸ்டாண்ட்ஸு, இந்த பேண்ட்ஸ்லாம் வந்து நல்லா இருந்தது. இதிலே நிறைய சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் ஒரே இதில் ஹேங் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் அந்த ரோ செக்ஷன் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறையவே இருந்தது. அதாவது பால் குக்கர்லேருந்து எல்லாமே இருந்தது. இந்த மாதிரி பவுல்ஸ்லாம் வந்து நல்லா இருந்தது, பார்க்குறக்கு லுக் வைஸும் சூப்பராக இருந்தது. ஒன் டுவெண்ட்டி ருபீஸு வித் மூடியோடு வந்தது. இந்த மாதிரி குட்டி குட்டி கிண்ணம்லாம் வந்து இருபத்தி அஞ்சு ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, முப்பத்தி ஆறு ரூபா அந்த ரேஞ்சில் எல்லாமே வேறு வேறு ஷேப்ஸில் இருந்தது. அதை பார்க்கும்போதே அழகாக இருந்தது. ஒன்றுக்குள்ளே ஒன்று அப்படியே வச்சு வச்சு அழகாக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்திங்கன்னா twenty five rupees, twenty six rupees அந்த மாதிரி தான் இருந்தது.
ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஐட்டம்ஸில் வந்து நிறையவே கலெக்ஷன் இருக்குது. ஒரு ரோன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்மளுக்கு என்ன ப்ரைஸ் பட்ஜெட்டில் வேணுமோ அந்த மாதிரி ஷாப்பிங் நீங்கள் பண்ணலாம். அதுதான் சரவணா ஸ்டோர். பட்ஜெட் friendly நம்மளுக்கு இருக்கும். நிறைய வெரைட்டி இருந்தாலும் நம்மளுக்கு என்ன பட்ஜெட்டில் வேணுமோ அதுக்கான பட்ஜெட்குள்ளே அடங்குற மாதிரியும் இங்கே கிடைக்கும். இந்த குட்டி பித்தளை சொம்புலாம் ரொம்ப அழகாக இருந்தது. அதிலே செம்பு சொம்பு, பித்தளை சொம்பு எல்லாமே இங்கே இருந்தது. அப்படியே பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன கிண்ணம், தட்டு இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. பட் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அப்படியே அந்த ரோ ஃபுல்லாகவே இந்த ஐட்டம்ஸ் இருந்தது. டம்ளர்ஸ்லேயே நிறைய வெரைட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது கொஞ்சம் ஹைட் அதிகமாக, சின்னதாக அண்ட் இருக்கிற மாதிரி. அண்ட் கடாயெலாம் வந்து சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. நீங்கள் நான்ஸ்டிக்கில் யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்குது, நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. பேக்கிங்க்கு சூப்பராக ட்ரேஸ் வந்து அவ்வளோ ட்ரேஸ் இருக்குது இங்கே. நிறைய டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் இருந்தது. ஸ்கொயரு, சர்க்கிள், அது இல்லாமல் ஃப்ளவர் டிசைன்ஸ் வர மாதிரி நிறையாவே இருந்தது. இந்த இட்லி குக்கர் வந்து மினி இட்லி குக்கர் ரொம்ப அழகாக இருந்தது. மூணு பிளேட்ஸ் இருக்குது. ஒன்பது இட்லி அவிக்கலாம். ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தாராளமாக இருக்கும். இது ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அந்த சைடு ஃபுல்லாகவே வந்து இந்த இட்லி பாத்திரங்கள் அண்ட் கடாயி, நான்ஸ்டிக் பேன்ஸு இதெல்லாமே இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி பாத்திரங்கள் தான் இருந்தது. அந்த குண்டு சட்டிலாம் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கும் சரி, வெயிட்டும் நல்லாவே இருந்தது. இதிலே நிறையா சைஸஸும் இருக்குது. நம்மளுக்கு சின்னதுலேருந்து பெரிய அளவு வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஆயில் கண்டெய்னர்ஸு. இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பெருசு பெருசாக இருந்தது. இந்த சைடு பார்த்திங்கன்னா இந்த ஐட்டம்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு. இங்கே வந்து கூடைங்கள்லாம் இருந்தது. கூடைகளோட ரேட்டெல்லாம் பார்த்தா அப்பா அப்படின்னு இருந்தது. செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்தது, த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த ரேஞ்சில் கூடையெல்லாம் இப்போலாம் வாங்குறாங்களானே தெரியல. இந்த மாதிரி பென் ஸ்டாண்ட்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்தது, ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த மாதிரி நாசில்ஸ் இதெல்லாம் பேக் சூப்பராக கம்மி பட்ஜெட்டில் இருந்தது. ஆயில் கண்டெய்னர்ஸ் ஃபுல்லாகவே இங்கே இருந்தது நம்ம பிளாஸ்டிக்கில். அண்ட் பிளாஸ்டிக் ஸ்டாண்ட்ஸ்லாம் இருந்தது. Three layers, corner stand and brush எல்லாம் நம்ம ஹோல்ட் பண்ணுற மாதிரி அந்த ஸ்டாண்ட்ஸ் இதெல்லாம் இருந்தது. இதே த்ரீ லேயர்ஸ் ஸ்டாண்ட் தான் அங்கே ஹண்ட்ரட் ருபீஸில் சேல் பண்ணாங்க.
இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் க்யூட்டாக இருந்தது, ஹண்ட்ரட் ருபீஸு. எக் பிளேட்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருந்தது, கிளாஸில் கொடுத்துருக்க மாதிரி. ஆனால் அது ஒரு பிளாஸ்டிக் தான். இந்த ஸ்டெயினர்ஸு அண்ட் அஞ்சரை பெட்டி இதெல்லாம் ரொம்ப நிறையாவே பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமாக இருக்குது. நம்மளுக்கு வேணும்னா நிதானமாக பொறுமையாக என்னென்ன இருக்குதுன்னு பார்த்து நம்மளோட பட்ஜெட்டில் அடங்குற மாதிரி இங்கே கண்டிப்பாக ஷாப்பிங் பண்ண முடியும். எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு என்ன ப்ரைஸ் வேணுமோ, எந்த பட்ஜெட்டுக்குள்ளே அடங்கணுமோ அதுக்கான குவாலிட்டியோட பொருட்கள் வந்து இங்கே நிறையவே இருக்குது. இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் பெரிய பெரிய நம்ம மிளகாத்தூள் அந்த மாதிரி அரைச்சி வச்சு பெரிய பெரிய கண்டெய்னர்ஸில் போட்டு வைப்போம்ல, அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி பாஸ்கெட்ஸ்லாம் இருந்தது. எல்லாமே இருக்குது. ஏ டு Z எல்லாமே இருக்குது. ஒரே இடத்துல நம்ம ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்ன நம்மளுக்கு என்ன பட்ஜெட் வேணுமோ அதுக்குள்ளே வாங்குறதுக்கும் பொருட்கள் இங்கே நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி குடம், பக்கெட்ஸு நிறையா. அண்ட் இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த லக்கேஜ் லக்கேஜ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி ட்ராலி பேக்ஸ் இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் பொருளை இதோட சின்னதை நம்ம வாங்கியிருந்தோம். இது வந்து ஒன்று வந்து நைன்ட்டி சிக்ஸ் ருபீஸ். இந்த மாதிரி பித்தளை குடம் அண்ட் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னர்ஸு, ஜாடிங்க எல்லாமே இருந்து. இதை தாண்டி ஒரு செக்ஷன் ஃபுல்லாகவே மண் சட்டி இதெல்லாம் இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது.
மண் சட்டிலாம் நிறையா இருந்தது கலெக்ஷன்ஸ். இங்கே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இங்கே நம்மளால் ஷாப்பிங் பண்ண முடியும். நீங்களும் ஷாப்பிங் பண்ணணுன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.